Hi friends, this is Uma. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாண்டா ரெலும்பணி சடை அப்படிங்கிற அந்த திருப்புகழுடைய தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் பண்ணாமல் நம்ம டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா நான் வேண்டாமை ஒன்றை அடைந்து அப்படிங்கிற அந்த வரியோடு நான் திருப்புகழ் ஸ்டாப் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி அதை தொடர்ந்து உள்ள வரி தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்துள்ள வரி என்ன அப்படின்னா உள மீண்டாரி அப்படின்னு இருக்குது. இதில் உள மீண்டாரி அப்படின்னா நம்மளுடைய உள்ளத்தை தான் சொல்கிறாங்க. நம்மளுடைய உள்ளம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக நாம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா நம்மளுடைய உள்ளத்தை மீண்டு ஆரி என்றும் ஈண்டு ஆரி என்றும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னங்க மீண்டாரி ஈண்டாரி அப்படின்னா, மீண்டு ஆரி அப்படின்னா நம்மளுடைய ஆசை வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகப் பொருள்களில் பற்றி இருக்கும். அப்படி உலகப் பொருட்களில் பற்றி இருந்த நம்மளுடைய ஆன்மா வந்து பார்த்திங்கன்னா அந்த உலக பற்றுகளில் இருந்து விடுபட்டு மீண்டு வந்து முருகப்பெருமானுடைய திருவடியில் சார்ந்து ஆறுதல் வந்து அடைவது தான் மீண்டு ஆரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஈண்டு ஆரி அப்படின்னா இந்த இடத்துல பிறவி வந்து பார்த்திங்கன்னா வெப்பத்தில் இருந்து விலகி இந்த பிறவியிலேயே நம்ம ஆறுதல் பெற்று அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஈண்டு ஆரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த வரி என்ன அப்படின்னா நின் சரணங்களில் வீழ்ந்தாவல் கொண்டுருகு அன்பினை உடையேனாய் அப்படின்னு இருக்கு. இந்த வரிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா நம்ம அன்பால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அகங்கள் வந்து குழைந்து மனங்கள் வந்து உருகி தணியாத காதலுடன் நாம் முருகப்பெருமானுடைய திருவடியில் வீழ்ந்து அவரை வந்து மனமுருக தொழுதல் வேண்டும். அப்படி தொழுதால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா அப்படி வந்து தொழுபவர்களுக்கு உண்மையாக பொருட்காட்சி வந்து எய்தும். எதனுடைய உண்மை பொருட்காட்சி? அதாவது அந்த காட்சி எப்படி இருக்கும் அப்படின்னா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சொல்லாலும் எழுத்தாலும் அளவிட முடியாது. என்ன காட்சி அப்படின்னா முருகப்பெருமான் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த காட்சி. அந்த காட்சியை வந்து பார்த்திங்கன்னா தன்னாலே வந்து நம்ம உணர முடியுமே தவிர வாயால் நம்ம சொல்லி புரிய வைக்க முடியாது அப்படிங்கிறாங்க. ஸோ முருகப்பெருமானுடைய காட்சி கிடைக்கும் பொழுது அது வந்து இப்படி தான் இருந்துச்சு அப்படின்னு நம்மளால் சொல்லவே முடியாது. அது வந்து எழுத்தாலும் சொல்ல முடியாது, சொல்லாலும் சொல்ல முடியாது, அளவாலும் அளந்து காட்ட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் நின் சரணங்களில் வீழ்ந்தாவல் கொண்டுருகு அன்பினை உடையேனாய் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விளக்கத்தை வந்து ஒரு சில கந்தர் அலங்கார திருப்பாடலும் அருணகிரிநாதர் வந்து ஒரு சில வரிகளை வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தது சரண் சரண் என்பது வீண் போதமின்றொதொல அப்படின்னு இருக்காங்க. அதாவது முருகப்பெருமானை சரண் அடைந்து அவருடைய திருநாமங்களை துதித்து நிற்கும் அடியவர்களுக்கு அத்திருவுருளையுடைய வாய்த்தே தீரும். சரிங்களா? ஸோ முருகப்பெருமானுடைய திருநாமங்களை துதித்து துதித்து தினமும் மனதார தொழுது கண்ணுருகி தொழுபவர்களுக்கு முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைத்தே தீரும், சத்தியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வீண் போகாது. அதாவது மேலெறிந்த கல் கீழே வந்தே தீரும் அந்த மாதிரி. சரிங்களா? முருகப்பெருமான் மீது நீங்கள் உங்கள் அன்பை வந்து அவரை கொண்டு எறியும் பொழுது அவருடைய திருவருள் உங்களுக்கு கீழே வந்து தீரும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு. ஆனால் என்ன, முருகனுடைய திருநாமங்களை தினந்தோறும் துதித்து மனதார அவரை வழிபடும் உண்மையான அன்புடன் வழிபடுபவர்களுக்கு முருகப்பெருமானுடைய திருவருள் வந்து கிடைத்தே தீரும் அருணகிரிநாதரே சொல்லிட்டார். ஸோ முருகப்பெருமானை கண்டிப்பாக உங்களால் வந்து பார்க்க முடியும், தரிசிக்க முடியும். ஆனால் அதை திருநாமங்கள் மூலிமா துதிங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு ஹிண்ட், முருகப்பெருமானை பார்க்குறதுக்கு அவருடைய திருநாமங்களை நீங்கள் தினமும் தொழ வேண்டும், ஏதோ ஒரு திருநாமம். அந்த மாதிரி முருகப்பெருமானுடைய திருநாமத்தை அன்புடன் ஓதி துதிப்பவர்களுக்கு பிறவி கடல்களில் இருந்து நாம் கரையும் ஏறுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, இம்மையில் வறுமை பிணியினால் வாடி வருந்தார். அதாவது வறுமையிலும் சரி பிணியிலும் சரி வாடி முருகப்பெருமானுடைய அடியவர்கள் வந்து வருந்த மாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் என்ன அப்படின்னா, திருநாமங்களை நீங்கள் உச்சரித்து உங்களுடைய வெள்ளை மனத்தினால் நீங்கள் அவரை தொழுதால் கண்டிப்பாக அவருடைய திருவருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் வந்து அடித்து சொல்கிறாரு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வரியோடு நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருப்புகழ் நான் ஸ்டாப் பண்ணுறேன். நாளைக்கு இதோட கண்டினியூ பார்க்கலாம். ஸோ மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, இந்த திருப்புகழ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு கண்டினியூ உங்களுக்கு பார்க்குறேன் friends. Bye bye. Thank you all my subscribers and viewers.